நண்பர்களை பார்த்தீங்கன்னா சிலேபி குஞ்சில் இந்த மாதிரி முள்ளில் கோர்த்து டப்பா துண்டில் கட்டி போடுங்க. விரால் மீன் பிடிக்கிறது தாமரை வாய்க்கா, தாமரை குளம், இந்த மாதிரி தாமரை ஆறு, இந்த மாதிரி இதில் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். டக்கு டக்குன்னு மீன் மாட்டும். விரால் மீனுக்கு இந்த மாதிரி டப்பா துண்டி ஈஸியாக ரெடி பண்ணி ஈஸியாக பிடிங்க. டக்குன்னு பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க.
இந்த இடத்துல உள்ள ஒரு பிடிக்காம விட மாட்டேங்குது.
அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஈஸியாக தம்பி வந்து டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டான். வெறும் விரால் மீனாகவே பிடிச்சிட்டான். ஒரு அஞ்சு ஆறு கிலோக்கு பிடிச்சிட்டான் நண்பர்களே. மீன் குஞ்சு பார்த்தீங்கன்னா உயிர் மீன் குஞ்சு போடணும்.
பாட்டில் பாருங்க, மீன் மாட்டிக்கிச்சு.
நல்லா துடிக்கிற மீன் குஞ்சு போடணும். அப்போ தான் மாட்டும்.
எப்படி ஆடுது பாருங்க. ஐயோ ஐயோ கெளுத்தி. ஏங்க கொஞ்சம் என்ன மீன் மாட்டிருக்கு மட்டும் பாருங்களா. இங்கே பாருங்க, அதால முழுங்க முடியலைங்க மீனை. கெளுத்தி மாட்டிருக்கு, கட்டை கெளுத்தி மாட்டிருக்கு. சின்ன போது எப்படி மீனை முழுங்கிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அது மீன் முழுங்கிருக்க வாட்டத்தை பாருங்க, வாயில வச்சிருக்கிறது. சரி ஓகே, எடு எடு. சைஸான மீன்னா பட்டார் பட்டார்னு அடிச்சிடும்.